ஒரு சிறிய கிராமத்தில் தீக்சன், அவரது அம்மா சுஜிதா மற்றும் அப்பா குமார் மற்றும் அக்கா பிரதீக்ஷா வசித்து வந்தனர். அவர்கள் மிகவும் அன்புடனும் ஒற்றுமையுடனும் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் ஒரு சாதாரண குடும்பமாக இருந்தனர். தீக்சன் திறமையான மாணவன். பள்ளியில் அவனை அனைவரும் விரும்பினார்கள். அவன் நன்கு படித்து பெரிய இன்ஜினியராக வேண்டும் என்பதே அவரது பெற்றோரின் கனவு. ஆனால் குடும்பத்தின் பொருளாதார நிலை மிகவும் சிரமமானது. குமார் தினமும் விவசாய பணியில் களமிறங்கி குடும்பத்தை நடத்தினார். சுஜிதா வீட்டிலேயே சிறு வேலைகளை செய்து உதவினார். ஒரு நாள் தீக்சன் பள்ளி முதல்வர், நம் பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் மாணவர் தேர்வுக்கு தீக்சனை பரிந்துரை செய்துள்ளோம். இது மகாராஷ்டிராவில் நடைபெறுகிறது. தீக்சன் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டும் என்றார். ஆனால் பயணச் செலவுக்கும் போட்டியின் கட்டணத்திற்கும் பணம் தேவை. குமார் மற்றும் சுஜிதா இருவரும் கவலைப்பட்டனர். எப்படியும் நம் தீக்சன் எதிர்காலத்தை சிதைக்கக்கூடாது என்று முடிவு செய்து குமார் தனது பாட்டி கொடுத்த தங்க மோதிரத்தை விற்றார். அதை அறிந்த தீக்சன் மகாராஷ்டிராவில் போட்டியில் பங்கேற்றான். தனக்குள் அவன் சொன்னான், அம்மா அப்பா இவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார்கள். நான் அவர்களை மகிழ்விக்க வேண்டும். அந்த உற்சாகத்துடனும் முயற்சியுடனும் அவன் போட்டியில் பங்கேற்றான். முடிவுகள் வெளியானபோது தீக்சன் முதல் இடத்தை பிடித்தான். பள்ளி மூலம் அவனை தனியார் இன்ஜினியரிங் கல்லூரியில் முழு உதவித்தொகையுடன் சேர்த்தனர். வீட்டிற்கு திரும்பிய தீக்சன் அப்பா அம்மாவின் கையில் பரிசு கோப்பையை வைத்து, இது உங்கள் தியாகத்திற்கான வெற்றி என்றான். சுஜிதாவின் கண்களில் கண்ணீர் வடிந்தது. குமார் சிரித்துக்கொண்டு சொன்னார், உன் வெற்றியால்தான் நம் தியாகம் அர்த்தமடைந்தது.